ஹாய் மக்களே! எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என் உலகத்தில் இன்றைக்கி நம்மளோட சமையல் வேலைகள் தான் அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் பேசலாம் அப்படின்ட்டு அந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து நேற்று ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். உண்மையாகவே சொல்லவே முடியாது. இப்போ வரைக்குமே அது வந்து ஒரு 60 வியூஸுக்கு மேலே போகுது. இப்போ புதுசாக ஆரம்பித்த சேனல் வந்து இந்த அளவுக்கு ஒரு வியூஸ் போகுது அப்படின்னா அது வந்து ரொம்பவே ஒரு பெரிய விஷயந்தான். ஏன்னா புதுசாக ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப வியூஸ் எதுவுமே போகாது. புதுசாக நம்ம வந்து ஒரு வீடியோ போடையும் அப்படின்னா அது யாருக்குமே போய் காமிக்கவும் செய்யாது. ஒரு நாளைக்கு 2, 3 வியூஸ் போகிறதே பெரிய விஷயம். நான் என்னோடய டெய்லரிங் சேனல் வந்து ஆரம்பித்த புதுசில் ரொம்பவே வந்து ஒரு கஷ்டப்பட்டு தான் நான் வந்து கொண்டுட்டு வந்தேன். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனதுக்கப்புறமாவே ஒரு நாளைக்கு 20 வியூஸ் போனாலே என்ன பெரிய விஷயமா தெரியும். அப்போ வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயா நீங்கள் என் வீடியோ பாருங்கள், நீங்கள் என் வீடியோ பாருங்கள், சொந்தக்காரவங்களெலாம் பிடிச்சி அப்படிலாம் மாற்றி மாற்றி சொல்லி அப்படி இது பண்ணால் தான் வீடியோ வந்து பார்ப்பாங்க. பார்ப்பாங்களா இல்லையாங்கிறது கூட தெரியாது. ஆனால் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், உனக்கு வீடியோ பார்க்குறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வியூஸே போகாது. ஆனால் இந்த புது சேனல் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வியூஸ் போகிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நானும் அப்படி தான் நினச்சேன், என்ன மிஞ்சி போனால் ஒரு 10 வியூஸ் கூட போகுமா இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் போன வீடியோ வந்து எனக்கு நல்லா வியூஸ் போயிருக்கு. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவுமே கொஞ்சம் லேட்டாக வியூஸ் போயிருந்து. இந்த சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு நம்ம இந்த அளவுக்கு வியூஸ் போகிறது ஒரு பெரிய விஷயந்தான். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்மளை பெரிய அளவுக்கு வந்து கொண்டுட்டு போகும். நம்ம வந்து இவ்வளோ தானே அப்படின்னு நினைக்கக்கூடாது. இன்றைக்கி 5, நாளைக்கு 10 அப்படின்ட்டு வந்து கூடிக்கிட்டே இருக்கோம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து என் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் எப்போவும் எனக்கு சப்போர்ட் வந்து கொடுத்துட்டே இருங்க. என்னோடய வீடியோஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு, அது இல்லாமல் ஒரு டெய்லர். இந்த வீட்டிலையே ஒரு தையல் மிஷினே வச்சுட்டு நான் வந்து என்னோடய தேவைகளுக்கு நம்ம லேடிஸாக இருந்தால் ஏதாவது ஒரு வேலை வந்து செய்யணும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கும் மனசு கேட்காது. கஷ்டமாக இருக்க நேரத்தில் ஐயோ கஷ்டமாக இருக்கே, ஏதாவது வேலைக்கு போகலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து தோணிகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் இருந்தே ஒரு வேலை செய்கிறதுனால ரொம்ப யூஸ் தான். அப்பப்போ நம்ம வீட்டில் வந்து பிள்ளைங்களையும் பார்த்துட்டு நம்ம வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு அது கூடவே நம்ம வேலைகளும் வந்து ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். எப்போவுமே நம்ம கையோட உழைப்பை மட்டும் நம்பி இருந்தோம் அப்படின்னா தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேறவும் முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் யார் தருவாங்க அப்படின்னு வந்து யோசிச்சுட்டே இருக்கணும். ஹஸ்பண்டை நம்பி இருக்கணும், இல்லை வளர்ந்த பிள்ளைங்களாக இருந்தால் பிள்ளைங்களை நம்பி இருக்கணும். இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். நம்மளால் முடிஞ்சது நம்ம தெரிஞ்ச வேலையை ஒன்று தெரிஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் வருமானமாக இருந்தாலும் நமக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஏன் வீட்டில் வந்து நம்ம கஷ்டமாக இருக்கக்கூடிய டைமில் கூட நம்மளோட உழைப்பு அந்த கஷ்டத்தையும் கொஞ்சம் சரி பண்ணி விடுற மாதிரி இருக்கும். என்னோடய லைஃப் வந்து அப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த டெய்லரிங்குக்கு முன்னாடி நான் வந்து சும்மா இல்லை, டெய்லரிங்குக்கு முன்னாடி இப்போது நம்ம தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பீடி சுத்துற தொழில் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். அந்த தொழில் தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அது அந்த அளவுக்கு வருமானம் இல்லை. இருந்தாலும் வந்து இதை விட கொஞ்சம் நல்ல வேலையாக பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறம்போது சின்ன வயசுலேருந்தே நமக்கு இந்த டெய்லரிங் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு சின்ன ஆர்வம் வந்து உண்டு. அதில் வந்து ஒரு சில விஷயங்களெல்லாம் பார்த்ததுமே நமக்கு டக்குன்னு புரியிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து டெய்லரிங்குக்கு நம்ம எப்போவும் பழக போகலாம் போகலாம் அப்படின்னு நினச்சிருக்க டைமில் வந்து போகவே முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. கல்யாணம் பண்ணி 3 குழந்தைங்க எல்லாம் பிறந்ததுக்கப்புறமா பிள்ளைங்க வந்து ஸ்கூல் எல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ஒரு நிலமை கொஞ்சம் மோசமான நேரம் தான் சொல்லணும். கொஞ்சம் நெருக்கடியாக போயிட்டுருந்து கொஞ்சம் கடன் கஷ்டம் அந்த மாதிரியெல்லாம் போயிட்டுருக்க டைமில் தான் டெய்லரிங் வந்து பழக போனேன். அதுக்கப்புறத்துல இருந்தே நம்ம வந்து எப்போவுமே ஒரு துணி எடுத்தால் அதை வந்து கரெக்டாக அந்த தைச்சி முடிக்கிற மாதிரி நம்ம மூளை வந்து கொஞ்சம் வேலை செய்யுதுன்னு வைங்களேன், அந்த வேலை வந்து சக்ஸஸ் ஆகிட்டு அப்படியே போயிட்டுருந்து டெய்லரிங் பழகுன நாள்லேருந்தே ஃபுல்லாகவே வேலை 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 அப்படியே தான் போயிட்டுருக்கு. ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா நானாக எடுத்துக்கிட்டால் தான் உண்டு. எந்த விசேஷ நாட்கள் வந்தாலும் இப்போலாம் வந்து ஃப்ரீயாகவே இல்லை. அப்போ தான் துணிகள் வந்து அதிகமாக தைக்க வேண்டியது இருக்கும். நெருக்கடியாக போயிட்டுருக்கும். சமையல் பண்ண கூட டைம் இல்லாத மாதிரி போகும். அப்போ பிள்ளைங்க வந்து ஏம்மா அந்த வேலையை பழகுனீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் கூட நமக்கு இருக்குது. அந்த வேலை இருக்கிறனால தான் கொஞ்சம் ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு மனசில் ஒரு சின்ன ஆறுதலோட நிறைய நாட்களில் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வரும். ஏன்னா உடம்புக்கு முடியாத டைமில் கூட நம்ம கண்டிப்பாக வேலையை முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த டைம்லேயும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் உட்காந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அப்படியே வந்து பழகிட்டு வருஷங்கள் வந்து போக போக நம்மளோட வேலைகளும் அப்படியே போயிட்டே இருக்குது. அப்பப்போ டெய்லரிங் வேலையும் பார்த்துட்டு வீட்டில் இருந்தே நம்ம வீட்டு வேலைகளையும் பார்க்குறது ஒரு சின்ன சந்தோஷம்தான். நம்ம வந்து யாருக்கிட்டேயுமே கை கட்டி போய் வேலை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளே ராஜா நம்மளே மந்திரி அப்படிங்கிற மாதிரி நமக்கு இன்றைக்கி ஒரு கொஞ்சம் அதிகமாக நெருக்கடியாக இருக்கா, அன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமாக வேலை செய்ய வேண்டியதான். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கா, அன்றைக்கி நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்டை மட்டும் கவனிச்சுட்டு இருந்துக்கிட வேண்டியது தான். அப்படி தான் தீபாவளிக்கு அப்புறமா போயிட்டுருக்கு. தீபாவளிக்கு அப்புறம் நல்லாவே ரெஸ்ட்டு தான். துணிகள் பார்த்திங்கன்னா நிறைய வாங்கி வச்சது இருக்குது. இருந்தாலும் நம்மளாக ரெஸ்ட் எடுத்துக்கிட்டால் தான் உண்டு. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ வந்து ஒரு 4 நாளாக சஷ்டி விரதம் வந்து இருந்துகிட்ருக்கோம் வீட்டில். நம்மளால் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது. ஏன்னா வந்து மாத்திரை வந்து எடுத்துக்கிட்டே இருக்கேன். அதனால் சாப்பிடாம இருக்க முடியாது. மற்றபடி வீட்டில் வந்து பையன் வந்து சஷ்டி விரதம் இருந்துகிட்ருக்கான். அப்போ வந்து ஒரு நேரம் தான் சாப்பிடுவோம். அதனால இந்த காலையில் டிஃபன், நைட்டு டிஃபன் அதெல்லாமே வந்து இப்போ வந்து பண்ணுறதை விட்டாச்சு. ஒரே டைம் அவனுக்கு சாப்பாடு மட்டும் வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நார்மலாக நம்மளோட வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டுருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு விரதம் இருக்கக்கூடிய டைமில் நல்லா அழகாக மணக்க மணக்க காய்கறி சமையல் எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக அழகாக இருக்குது. இதே மாதிரி இருந்துக்கிட்டால் கூட நல்லாயிருக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு சில நேரம் தோண தான் செய்யுது. இன்றைக்கி 4வது நாள் வந்து ரொம்ப வெற்றிகரமாக அழகாக ஆரம்பித்து போயிட்டுருக்கு. இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாள் இருக்குது. சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்த நாள் திருக்கல்யாணம் வரைக்கும், அதுக்கப்புறம் தான் விரதத்தை வந்து முடிப்போம். நான் வந்து போன வருஷமும் சஷ்டி விரதம் இருந்தேன். இருந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் இருக்குது. மாற்றங்கள்னால் முன்னேற்றங்கள் இல்லைங்க, கஷ்டங்கள் தான் இருக்குது. இருந்தாலும் இந்த கஷ்டத்தை எல்லாமே நம்ம வந்து தாண்டி வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக கடவுள்கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்கோம். ஏன்னா எப்போவுமே வந்து ஒரு கஷ்டத்துக்கு பிறகு தான் வந்து முன்னேற்றம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கஷ்டத்தையே நம்ம வந்து தாங்கிக்கக்கூடிய சக்தியை கடவுள் வந்து கொடுப்பாருன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா முன்னாடிலாம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் ஐயையோ இப்படி ஆகுதே அப்படி ஆகுதே அப்படின்லாம் நினச்சி ரொம்ப வருத்தப்பட்ட நாள் உண்டு. இப்போ ஏதோ ஒன்று நடக்கிறது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி மனசு வந்து ஒரு தைரியமாக அப்படியே போயிட்டே இருக்குது. இதுக்கு தான் வந்து அப்பப்போ வந்து கடவுளை வந்து வேண்டிக்கிட்டுறது. என்ன பிரச்சனை நடந்தாலும் என்னை வந்து மனசு உடைய விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி நினச்சி தான் சாமி வந்து கும்பிட்டுட்ருக்கோம். யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி 4வது நாள் சஷ்டி விரதம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இந்த தொடர்ந்து வந்து மழை தான் பிடிச்சிட்டு ஒரே அழுதுட்டு கிடக்கு. அந்த மழை காரணம்தான் நமக்கு வந்து டெய்லியும் காலையிலே குளிக்கிறது கொஞ்சம் அப்படியே சளி பிடிச்சிட்டு மூக்கடைச்ச மாதிரி அப்படி இப்படி மாட்டு இருக்குது. மழை வந்து வெறிச்ச பாடே இல்லை. இன்னும் 2-3 நாளைக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மழையோடையும் காலையிலே எந்திரிச்சு குளித்து சாமி கும்பிட்றது அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். உங்களோட அனுபவங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதே கமெண்டில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எப்படி இருந்து அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லிவிட்டு அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன வேலைகள் எல்லாம் செஞ்சு உங்கள் கஷ்டத்தை வந்து அப்படியே சமாளிச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பெண்கள் வந்து ரொம்பவே ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு நம்ம வந்து கொஞ்சம் முன்னேறலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான். அவ்வளோந்தாங்க. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.